அன்றைய தினம் ஒருவருடைய உயிர் போக வேண்டும் என்பது நிர்ணயிக்கப்பட்ட விதி. ஆனால் அவ்வாறு நடக்காமல் அவர் காப்பாற்றப்பட்டார். அதன் பின்னணி என்ன? அவரை காப்பாற்றியது எது? அதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த கதையை முழுமையாக கேளுங்க. முன்னொரு காலத்தில் சோழ நாட்டு அரசன் வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போனார். அப்போது காட்டில் இருந்து ஒரு பறவை தன்னோட ரெக்கைகளை படபடன்னு அடித்துக்கிட்டு கத்தியது. அதை பார்த்த அரசர் பறவைகளின் மொழி அறிந்த வீரன் ஒருவரை அழைச்சாரு. இந்த பறவை என்ன சொல்லுதுன்னு கேடு, அதை என்கிட்ட சொல்லுன்னு சொன்னாரு. அதற்கு அந்த வீரன், அரசே, அந்த பறவை நம்மளை பத்தி ஒன்றும் சொல்லலை. உழவர் ஒருவர் புல் வெட்டுறதுக்காக இந்த காட்டுக்கு வருவாரு. அவர் பாம்பு கடிச்சு இறந்துருவாருன்னு இந்த பறவை சொல்லுது அப்படின்னு வீரன் மன்னர்கிட்ட சொன்னான். அப்போ கையில் அரிவாளுடன் உழவர் ஒருத்தர் அந்த வழியா போனாரு. பறவை சொன்னதுல பாதி நடந்துட்டு மீதியும் நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்க மன்னர் ஆர்வத்தோட அங்கேயே காத்திருந்தாரு தன் படை வீரர்களோட. அந்தி சாய் நேரமும் வந்துட்டு தலையில புல்கட்டோட அந்த உழவர் திரும்ப அதே பாதைக்கு வந்தாரு. இதை பார்த்த அரசர் குறி சொன்ன வீரனை கூப்பிட்டாரு. இந்த உழவரை பாம்பு கடிக்க மறந்துட்டா, இல்ல இவர் எமனையே ஏமாச்சிட்டாரா? நீ சொன்னதை நம்பி இங்க இருந்து எனக்கு ஒரு நாள் வீணா போயிட்டு அப்படின்னு அரசர் சொன்னாரு. சாவுல இருந்து இவன் எப்படி தப்பிச்சான், எனக்கு நீ அதுக்கு காரணம் சொல்லு, இல்லைன்னா உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு கோபமா கத்துனாரு அரசர். அந்த வீரனோ, அரசே, பறவை சொன்ன மொழி இதுவரை தப்புனதே இல்லை. இவர் உயிர் பிழைக்க ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கணும். இவரை விசாரிச்சா மட்டும்தான் என்னன்னு நமக்கு தெரியும் அப்படின்னு அந்த வீரன் அரசன்ட்ட சொன்னான். உழவர் தலையில புல்கட்டோட அவங்க பக்கத்துல வந்தாரு. அந்த புல்கட்டுல அருவாள் ஒன்று செருகப்பட்டு இருந்துச்சு. உழவரே, புல்கட்டை கீழே போடு அப்படின்னு அந்த வீரன் சொன்னான். அவரும் புல்கட்டை கீழே போட்டாரு. அந்த கட்டு விழுந்த வேகத்துல அதை கட்டியிருந்த கயிறும் அறுந்துட்டு உள்ள இருந்த புல்லெல்லாம் செதறிட்டு அதுல ஒரு பாம்பு வெட்டுப்பட்டு இறந்து கிடக்கிறத எல்லாரும் பார்த்தாங்க. இதை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். அந்த வீரன் அரசரிடம், இந்த பாம்பு இவரை கொல்ல வந்திருக்கு, இது எப்படி இறந்ததுன்னு தெரியலன்னு சொன்னான். அந்த உழவரை பார்த்த அரசன், நீ காட்டுக்குள்ள புல் வெட்ட போனப்போ அங்க விந்தையான நிகழ்ச்சி ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு கேட்டாரு. அரசே, அப்படி எதுவுமே நடக்கல.
வழியில முதியவர் ஒருவர் வந்தாரு. நான் அவரை பணிவா வணங்கினேன். நீடூடி வாழ்க அப்படின்னு என்ன வாழ்த்தினாரு அப்படின்னு சொன்னாரு அந்த உழவர். இதை கேட்ட அந்த வீரன், அரசே, அந்த முதியவரின் வாழ்த்து தான் இவரை காப்பாத்திருக்கு. உயர்ந்த சான்றோர்களோட சொற்கள் விதியையும் மாற்றும் வல்லமை வாய்ந்தது அப்படின்னு சொன்னார் அந்த வீரன். அதை ஏற்றுக்கொண்ட அரசர் அந்த வீரனுக்கும் உழவருக்கும் பரிசு அளித்து சிறப்பித்தார். உயர்ந்த சான்றோர்களின் ஆசீர்வாதம் விதியையும் மாற்றும் வல்லமை வாய்ந்தவை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.